மோனிகா எம்மா மோனிகா அப்படின்னு கூலி படத்தில் அந்த மோனிகா பாட்டு ஒன்று வந்தாலும் வந்துச்சு. நிறைய பேர் பூஜா ஹெக்டேவை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்னு எதிர்பார்த்து அந்த ரெட் வெல்வெட் சேரில் ஹார்பரில் ஒரு பயங்கர குரலில் வச்சு கூலி படத்துக்கு ஒரு சாங் ப்ரோமோ வந்து வெளியிட்டிருந்தாங்க படக்குழுவினர். அந்த சாங் பார்த்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே ரொம்ப பிடிச்சி போனது என்னென்னா, பூஜா ஹெக்டே விட சோபின் ஷாஹிர் தாயா சூப்பராக இருக்குது மனுஷன், நாங்கள் எதிர்பார்த்தது வந்து அது இங்கே இந்த ஆள் என்னையா தனியாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காப்புல, யார் யார் அப்படின்னா மஞ்சுமல் பாய்ஸாக இருக்கட்டும், அவருடைய ரோமாஞ்சம் படமாக இருக்கட்டும், இப்போ பாசில் ஜோசப்புடைய ஒரு படமாக இருக்கட்டும், எல்லா படத்துலையும் அவர் தனியாக அவர் ஒரு ட்ராக்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இதில் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பூரா பேர் ஆடி போயிட்டாங்க, யார் யார் இந்த ஆள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கூலி படத்தில் இந்த ஹார்பர் அப்படிங்கிற இந்த செட்டப் இருக்கு இல்லையா, இந்த ஹார்பர் செட்டப்பில் வைக்கிற பாடல்கள் எல்லாமே எப்பவுமே ஹிட் ஆயிருங்க. இந்த கூலி படத்தில் இந்த பாடல் ஹிட் ஆகுறதுக்கு நாஸ்டாலஜிக்காக சில விஷயங்கள் இருக்கும். தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி இருக்கார் இல்லையா, சிரஞ்சீவியோடைய ஒரு பாடல் எல்லாருக்குமே ரொம்ப பட்டி தொட்டி எல்லாமே பாப்புலர். அன்றைய காலகட்டங்களே அந்த படத்தை தமிழையும் டப்பிங் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டுச்சு. அந்த படத்துடைய பெயர் மேஸ்திரி. ஸோ அதில் வந்து ஒரு பாட்டு ஒன்று வரும், ஏ பாப்பா ஏ பாப்பா ஏ பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரஞ்சீவியோடைய அதோட ஃபேவரட் ஸ்டெப்பு அந்த வளைஞ்சு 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 கொடுக்குறது. டிஸ்கோ சாமி அவங்க ஆடுவாங்க. பண்டார கோழி பெட்டை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு. அதையே எஸ்.எஸ். ராஜமௌலி அவர்கள் அவருடைய பையனை வச்சுட்டு மகதீரா படத்துலையும் அந்த பாட்டை ரீமேக்கும் பண்ணியிருப்பார். ஸோ ஹார்பர் பேக்ட்ராப்பில் ஒரு பாட் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பாட்டு ஹிட் ஆகும். இது நாஸ்டாலஜி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கடுத்து துறைமுகம்னு ஒரு படம், அந்த படத்துலையுமே இந்த மாதிரியான ஒரு பாட்டு இருக்கும். சோடா பாட்டி சுற்றலை, சைக்கிள் செயின் சுற்றலை, ஆனால் ஜானி வந்தால் டேஞ்சரு டேஞ்சருன்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். ஸோ அந்த பாட்டுமே வந்து செம்ம ஹிட் அடிச்சிடும். ஸோ இப்படி ஹார்பர் பேட்டர்னில் ஏதாவது ஒரு பாட்டு வருது அப்படின்னா அந்த பாட்டு எப்போவுமே வந்து ஹிட் அடிக்கும். இது நான் சொன்னது. ஸோ இப்போ கூலியில் வந்திருக்கு. கூலியில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கணும். லோகேஷ் கனகராஜ் கமர்ஷியலாக பாட்டு அப்படின்னு அவருடைய படத்தில் பெருசெல்லாம் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் கமர்ஷியலாக ஒரு பாட்டு ஒன்று வச்சுருக்காரு. பூஜா ஹெக்டே வச்சுட்டு ஒரு பாட்டு ஒன்று வச்சுருக்காரு. ஸோ இந்த பாட்டு வைக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சௌபின் ஷபீர் அந்த இடத்துல ஆடுவார். ஸோ பேக்ட்ராப்பில் அந்த ஹார்பரில் தான் ஸ்மக்லிங் எல்லாமே நடக்க போகுது, அங்கே தான் வந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறதுக்காக ரெகுலராக வைக்கிற ஒரு காட்சியாக தான் இந்த ஒரு காட்சியை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதே மாதிரியான ஒரு காட்சி தமிழ் சினிமாவிலேயும் ஒரு படத்தில் வந்திருக்கு. அந்த படத்துடைய பெயர் அரவிந்தன். சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடிச்சிருப்பாங்க, ஊர்வசி நடிச்சிருப்பாங்க, பார்த்திபன் அதில் வந்து ஒரு புரட்சி ஒரு போராளியாக ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். இன்னும் சொல்ல போனால் அரவிந்தன் படம் தான் யுவன் சங்கர் ராஜா முதன் முதலாக இசையமைத்த படம். அந்த படத்தில் ஒரு பாட்டு வரும், பூவாட்டம் காயாட்டம் கன்னி தோட்டம் மானாட்டம் மயிலாட்டம் மின்னுதே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். நடிகை விசித்ரா வந்து அதில் வந்து அந்த ஒரு சாங் பண்ணியிருப்பாங்க. இதே ரெட் கலர் சாங், இதே பேக்ட்ராப். அந்த பாட்டு அப்போது ரொம்ப பயங்கர பாப்புலராக ஹிட்டான ஒரு பாட்டு. ஸோ இப்படி இந்த பேக்ட்ராப்பில் ஒரு பாட்டு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பெருசாக ஒரு பூதகரமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு காமன் திங். இது லோகேஷ் இந்த இடத்துல வச்சுருக்காரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய முக்கியமான சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து தலைவர் வந்து 777 போட்டிருக்காரு. அப்போ அவர் அந்த இடத்துல கூலி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த கூலி இந்த 777ங்கிறது விஷயமும் அவர் ஏற்கனவே தீ அப்படிங்கிற ஒரு படத்தில் அந்த 777 அப்படிங்கிறது இருக்கிற வரைக்கும் அவனை எல்லாரும் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி படம் முழுசும் அதில் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் ஏழையாக ரொம்ப கஷ்டப்படுறவர் இருப்பார், செகண்ட் ஹாஃபில் அப்படியே ஒரு கேங்ஸ்டராக மாறுவார். அவரை சுட்டு பிடிக்கணும் அப்படின்ற போலீஸாக அவருடைய தம்பியாக சுமன் வருவார். சுமன் யாருன்னா சிவாஜி படத்தோடைய ரஜினிக்கு வில்லனாக வரவர் தான் தம்பியாக அதில் நடிச்சிருப்பார். ஸோ இந்த நாஸ்டாலஜிக் திங்ஸும் இது இருக்குது. ஸோ ஓவராலாக இது இவ்வளோ விஷயங்கள் போனாலும் இந்த மோனிகா பெல்லூசி வந்தாச்சு. இந்த மோனிகா பெல்லூசி யார் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? மோனிகா பெல்லூசிங்கிறது இப்போ அவங்களுக்கு 60 வயசு ஆயிடுச்சு. ஆனால் இந்த 90s காலகட்டங்களில் மோனிகா பெல்லூசியை பற்றி தெரியாமல் நம்ம ஊரில் துள்ளுவதோ இளமை படம் எந்த அளவுக்கு பாப்புலரோ அதே மாதிரி 80s காலகட்டங்களில் அழியாத கோலங்கள் எந்த அளவுக்கு பாப்புலரோ, இதெல்லாம் ஒரு அடல்ட் மூவி. இந்த அடல்ட்ரேட்டட் மூவி அப்படின்னாலே நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து அந்த படத்தை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி மோனிகா பெலோசியை எங்களை மாதிரியான சில ஆட்களுக்கெல்லாம் அறிமுகமானது எப்படின்னா மெலினா அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தில் வயசு பசங்க ஒரு ஆண்டியை சைட் அடிக்கிறது தான் கதை. செம்ம ஜாலியாக அதே மாதிரி ஒரு எமோஷனலாக ஒரு சோசியலாக ஒரு விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் மெலினா அப்படிங்கிற கேரக்டரில் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு கேரக்டர் தான் மோனிகா பெலோசி. கண்டிப்பாக லோக்கியும் அனிருத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் மோனிகா பேரை வச்சு இந்த பாட்டை இது பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த ஒரு பாட்டு மட்டுமே கிட்டத்தட்ட இந்த படத்தோடைய பிஸ்னஸ் வேல்யூவை வேறு லெவலில் கூட்டிருச்சுன்னே சொல்லலாம். அது எந்த லெவலில் கூட்டியிருக்கு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.